எனக்காக நீ 5 வயசுல கஷ்டப்பட்ட, 10 வயசுல கஷ்டப்பட்டங்கிறதுக்காக உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் ஆயுசு பூரா கஷ்டப்பட முடியுமா என்ன? 10 பேர் மதிக்கிற மாதிரி கௌரவமான வேலையில இருக்கிற நான் எங்க? 10 பைசா கூட வழி இல்லாம இருக்கிற நீ எங்க? ஒரு பொருத்த வேண்டாம். அவர்கிட்ட கார் இருக்கு, பங்களா இருக்கு, பெட்டி நிறைய பணம் இருக்கு. ஆனா உன்கிட்ட என்ன இருக்கு? சொந்தமா ஒரு Dress வாங்க கூட வக்கு இல்ல. உனக்கெல்லாம் எதுக்கு லவ்? சோத்துக்கே லாட்டரி அடிக்கிறவ நீ, உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்? ஒண்ணுமே இல்லாத உனக்கு பொண்டாட்டியானா ஊரே என்ன பார்த்து சிரிக்கும். ஆனா அவருக்கு பொண்டாட்டியா இருக்கிறதால நீ மட்டும் தான் என்ன பார்த்து சிரிப்ப. அத பத்தி எனக்கு கவலை இல்ல. சும்மா அழறத விட்டுட்டு அடுத்த வேளை சோத்துக்கு வழிய பாரு.